பினாங்கில் ஆலோங் எனப்படும் வட்டி முதலைகளின் வைப்பாட்டியாக கட்டாயப்படுத்தப்பட்டதாக டிக்டாக்கில் வெளியான பாட்காஸ்ட் நேர்காணல் ஒளிநாடா வெறும் கட்டுக்கதையே. மாநில போலீஸ் தலைவர் டாக்டர் ஹம்சா அஹமத் அதனை உறுதிப்படுத்தினார். இருபத்தாறு வயது அப்பெண் நேற்று முன்தினம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். இரவு பத்து ஐம்பது மணிக்கு அப்பெண் இருக்குமிடத்தை கண்டுபிடித்த பினாங்கு குற்ற புலனாய்வுத்துறை சற்று நேரத்திலேயே செப்ராங் பிராய் உத்தாராவில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து அவரை மீட்டது. செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி டிக்டாக் ஒளிநாடா நேரலையில் பேசிய அப்பெண் ஆலோங் கும்பலால் சிவப்பு விளக்கு பகுதியில் சம்பளமில்லாமல் வேலை வாங்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். வட்டிக்கு கடன் வழங்கும் நிறுவனங்களிடமும் கடன் வாங்கியதாகவும் அதனை திருப்பிச் செலுத்த முடியாததால் அந்நிறுவனங்களால் மிரட்டல்களுக்கு ஆளானதாகவும் அவர் சொன்னார். தந்தை வட்டிக்கு வாங்கிய இருபதாயிரம் ரிங்கிட் பணத்தை செலுத்த முடியாத காரணத்தால் கடந்த பிப்ரவரி முதல் அந்த வட்டி முதலைக்கு சம்பளமில்லாமல் வேலைக்கு கட்டாயப்படுத்தப்பட்டதாக அவர் கூறிக்கொண்டார். அச்சம்பவம் குற்றவியல் சட்டத்தோடு தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழும் விசாரிக்கப்படுகிறது. கிராமத்தில் உள்ள தனது தாய்க்கும் மிரட்டல் போனதாக அவர் கூறினார். எனினும் விசாரணையில் அவை உண்மை இல்லை என கண்டறியப்பட்டது. உள்ள கிடங்கை கொட்டுவதற்காக அவர் கற்பனையாக உருவாக்கிய கதை என்பது அம்பலமானது.
கடா மக்களே, ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ ஒன்பதிலிருந்து பதிமூன்று அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் நூறுக்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
ஆப்பிரிக்க நாடுகளை வைரஸ் கிருமிகள் அடுத்தடுத்து விடாது துரத்துகின்றன. ஏற்கனவே எம்பாக்ஸ் எனும் குரங்கம்மை ஏற்படுத்திய பீதியே இன்னும் அடங்காத நிலையில் கிழக்கு ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவில் மாபக் எனப்படும் அதிக வீரியம் கொண்ட நோய் கிருமி முதன்முறையாக பரவி வருகிறது. பழ வௌவால்களிலிருந்து உருவாகியதாக கூறப்படும் இந்த கொடிய மாபக் வைரஸ் நெருங்கிய தொடர்பு மூலம் மக்களிடையே பரவுகிறது. அந்நாட்டின் முப்பது மாவட்டங்களில் இதுவரை ஏழு மாவட்டங்களில் நோய் பரவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. எட்டு பேர் மரணமடைந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதால் நோய் பரவலை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நோய் கிருமி தாக்கினால் இரத்த கசிவுடன் காய்ச்சலும் ஏற்படுகிறது. எண்பத்தி எட்டு விழுக்காட்டுக்கு மரண ஆபத்தும் உள்ளது. என்றாலும் இதற்கு அங்கீகரிக்கப்பட்ட தடுப்பூசிகளோ சிகிச்சை முறைகளோ இதுவரை இல்லை. இந்த வைரஸ் இதுவரை தன்சானியா, கொங்கோ, கென்யா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ளது.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், big sale, big discount.
இஸ்ரேல் லெபனான் போர் மோசமடைவதால் லெபனானில் இருக்கும் எஞ்சிய பதினைந்து மலேசியர்களும் மூன்று வெளிநாட்டு மனைவியரும் தாயகம் கொண்டு வரப்பட உள்ளனர். அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா கூறியுள்ளது. பாதுகாப்பு கருதி ஏற்கனவே ஒன்பது மலேசியர்கள் அந்த மேற்காசிய நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். இவ்வேளையில் அடுத்த அறிவிப்பு வரும் வரை பெய்ரூட்டில் உள்ள மலேசிய தூதரகம் தொடர்ந்து செயல்பட்டு வரும் என விஸ்மா புத்ரா தெரிவித்தது. லெபனானில் நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைவதால் அங்குள்ள மலேசியர்கள் தாயகம் திரும்ப தயாராக வேண்டும் என்றும் இங்கிருந்து யாரும் புதிதாக அந்நாட்டுக்கு செல்ல வேண்டாம் என்றும் கடந்த வாரம் தான் விஸ்மா புத்ரா அறிவுறுத்தியிருந்தது. லெபனானுக்கு எதிரான இஸ்ரேலின் தொடர்ச்சியான இராணுவ ஆக்கிரமிப்பு, வான்வழி தாக்குதல்கள் மற்றும் தரைவழி தாக்குதல்களையும் மலேசியா இந்நேரத்தில் கண்டித்துள்ளது. திங்கட்கிழமை பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக அங்குள்ள மூன்று மாவட்டங்களில் உள்ள மக்களையும் வெளியேற இஸ்ரேலிய படைகள் முன்னதாக உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. யுஎம்டி எனப்படும் மலேசிய கிளந்தான் பல்கலைக்கழகத்தில் தனது மகளின் மேற்படிப்புக்கான பதிவு கட்டணத்தை செலுத்த வசதி இல்லாமல் வாட்ஸ்அப் வாயிலாக பொதுமக்களிடம் உதவி கோரிய அறுபத்தி ஏழு வயது தந்தையின் முயற்சி வீண் போகவில்லை. ஓய்வு பெற்ற அரசு ஊழியரான சின்ன கருப்பனின் சமூக ஊடக பதிவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதனை கிராமத்து மக்களின் வாட்ஸ்அப் குழுவில் யாரோ பகிர்ந்ததால் அச்செய்தி வைரலாகி பொதுமக்களின் கவனத்தை பெற்றது. பலர் சொந்தமாக நன்கொடை திரட்டியதில் பதிவு கட்டணமான மூவாயிரம் ரிங்கிட் பணம் வெறும் இரண்டே மணி நேரங்களில் வசூலானது. கிராம மக்கள் மற்றும் பொதுமக்களின் அந்த நன்கொடையின் மூலம் மகளை யுஎம்கே பல்கலைக்கழகத்தில் முதல் நாளில் பதிய முடிந்ததாக சின்ன கருப்பன் நெகிழ்ச்சியுடன் சொன்னார். யுஎம்கேவில் விருந்தோம்பல், சுற்றுலா மற்றும் வளப்பம் துறையில் இளங்கலை பட்டப்படிப்பு மேற்கொள்ள இருபது வயது கலைமகளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் பல்கலைக்கழகத்தில் பதிவதற்கான மூவாயிரம் ரிங்கிட் சின்ன கருப்பனிடத்தில் இல்லை. கலைமகள் தவிர்த்து மேலும் மூன்று பிள்ளைகளின் படிப்புச் செலவுகளை நான் பார்க்க வேண்டியுள்ளது. போதாக்குறைக்கு நான் ஏற்கனவே நரம்பியல் நோயாலும் ஆஸ்மாவாலும் பாதிக்கப்பட்டுள்ளேன் என மாதம் எழுநூறு ரிங்கிட் சம்பளம் பெறும் சின்ன கருப்பன் அந்த வைரல் செய்தியில் கூறியிருந்தார். இவ்வேளையில் விஷயம் காதுக்கு எட்டியதும் யுஎம்கே துணைவேந்தர் அலுவலகம் புரோகிராம் யுஎம்கே சாக்னா திட்டத்தின் கீழ் கலைமகளுக்கு ஆயிரம் ரிங்கிட் ரொக்கம், மடிக்கணினி மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய பரிசு கூடைகளை வழங்கியது. கலைமகள் யுஎம்கேவில் பட்டப்படிப்பை மேற்கொள்ள மாரா தலைவர் டத்தோ டாக்டர் அஷ்ராப் வஜ்ரி டுசுக்கியும் உதவியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் இரண்டொரு நாட்களில் வீடு திரும்புவார் என சென்னை அப்போலோ மருத்துவமனை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் முப்பதாம் தேதி இரவு அங்கு அனுமதிக்கப்பட்டவருக்கு இருதயத்திற்கு செல்லும் இரத்த நாளத்தில் ஏற்பட்ட வீக்கத்தை சரி செய்ய அறுவை சிகிச்சையின்றி எண்டோவாஸ்குலர் ரிப்பேர் முறையில் ஸ்டென்ட் எனப்படும் உரைக்குழாய் பொருத்தப்பட்டுள்ளது. திட்டமிட்டபடி சிகிச்சை முடிந்து அவரின் உடல்நிலை சீராக உள்ளது. எனவே ரஜினிகாந்த் நலமுடன் வீடு திரும்புவார் என மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வரும் எழுபத்து நான்கு வயது ரஜினிகாந்த் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அவரின் கோடிக்கணக்கான ரசிகர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியது. அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள் முதற்கொண்டு ஏராளமானோர் அவர் நலம் பெற வேண்டி வாழ்த்தினர். ரஜினிகாந்தின் நூற்று எழுபதாவது படமான வேட்டையன் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி திரைக்கு வருகிறது.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Router Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab uh, family saya memang asal usul semua semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak lima puluh ribu ringgit telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba, cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada Y B Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
Israel மீது ஈரான் திடீர் தாக்குதலை நடத்தி மத்திய கிழக்காசிய பதற்றத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றுள்ளது. ஈரான் விடிய விடிய நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் சுமார் நூற்று எண்பது குண்டுகள் இஸ்ரேலிய மண்ணை நோக்கி பாய்ந்தன. அவற்றில் தொன்னூறு விழுக்காடு குண்டுகள் இலக்கை அடைந்து சேதம் உண்டாக்கியதாக ஈரான் கூறிக்கொண்டாலும் இஸ்ரேலிய ராணுவம் அதனை மறுத்துள்ளது. சில குண்டுகள் மட்டுமே தரையில் விழுந்தன. மற்றவை இஸ்ரேலிய ராணுவத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டு செயலிழக்க வைக்கப்பட்டதாக அது கூறியது. அத்தாக்குதல் குறித்து கடும் சினம் தெரிவித்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு ஈரான் மாபெரும் தவறிழைத்து விட்டதாக சொன்னார். அதற்கான விலையை அது கொடுத்தே ஆக வேண்டுமென கர்ஜித்த நேத்தன்யாகு ஈரான் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விளைவுகள் மோசமாக இருக்கும் என சூளுரைத்தார். எனினும் சொந்த தற்காப்புக்காகவே ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தனது செயலை நியாயப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஹமாஸ் ராணுவம் மற்றும் ஹெஸ்புல்லா தரப்புகளின் முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டதற்கு வஞ்சம் தீர்ப்பதே அந்நடவடிக்கையின் நோக்கமாகும். தலைமையை இழந்து தவிக்கும் தொண்டர்களுக்கு வேண்டி இஸ்ரேலுக்கு எதிரான சபதத்தை முடிப்பதாக ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் எந்தவித பதிலடிக்கும் தயாராக இருப்பதாகவும் தெஹ்ரான் சூளுரைத்துள்ளது. பாலஸ்தீன ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே, ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் இஸ்ரேல் ராணுவத்தால் அண்மையில் அடுத்தடுத்து கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமெரிக்காவின் நகர்வு எப்படி இருக்கப் போகிறது என்பது குறித்தும் பீதி நிலவுகிறது.